எப்போ அப்படி ஆத்தே ஓட்டையில ஓடுனா சாண்டி வெற்றி பெற்றது. தோட்டா குத்தம் சார். காவல்துறை அதிகாரி ஐயா, நீங்க சேஃப்டியா இருங்க. அப்படி ஒண்ணு இல்ல. ஆறு அப்படி ஆ என்ன எங்கிட்டே வா, எங்கிட்டே வா, எங்கிட்ட பாரு, பாரு. நம்ம வண்டி மதுரை டீம் வண்டி உள்ளவா?
அண்ணா, இந்த மைக் செட்டுக்காரர் கொஞ்சம் மேடைக்கு வாங்கண்ணே.
ஆ கவரப்படு. கொண்டே வருவாரு சாரு, பாத்துக்க. அதிகாரி எப்பா KPM கருப்பா கொண்டாரு படியா. ஏய் என்னவா அவங்க போது ஓடிட்டு இங்கே வந்து விளையாண்டுக்கு இருக்க? குதிரை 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 சூப்பர் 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 சூப்பர். அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு. மாடு வீடு தூக்குற மாடு குத்து பிடிச்சு. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. அருமையான மாடு, கருப்பா மாடு. குத்துது குத்துது குத்துது.
எது பாய் இந்த மாதிரி
ஐயா மாடு விடு வீரரு உழைக்க. ஏ இந்த வீரரை தூக்கியா.
ஏன் மாடு எல்லாம் நானும் பார்க்கல, இங்கிட்டு பார்த்து சாப்பாடு கொடுத்தாங்க.
மாட்டுக்கா தள்ளிக்க, மாட்டுக்கா தள்ளிக்க, உலட்டாத. மாடு விடு வீரரை ரவுண்டு சுத்தியா. இந்த மாதிரி பிடிச்சு பாரு. அருமையான மாடு பிடிச்சு பாரு. தங்க காசு இந்த மாட்டுக்கு, தங்க காசு அமைச்சர் வழங்கும் தங்க காசு. யாத்து யாத்து இடம் போடு போடுது. எப்போ எவ்வளவு கோவம் அப்பா. இந்த மாட்டு விடி மாடு விடி வீரர் தூக்கிட்டு போங்கப்பா. காயம் பட்டுச்சு, தயவு செய்து கூட்டி போயிருங்க. இந்த மாதிரி நல்லா பிடி வைப்போம். மாடு விடி ஏ எப்போ போச்சு. மாடு விடி வீரர் பிடிச்சு பாரு, பிடிச்சு பார், பிடிச்சு பார். அருமையான பிடி. மாடு பிடி வீரர் பிடிச்சு பாரியா, புடி பிடிச்சு பாரு.
என்ன பண்ணிச்சு? மண்ணை குத்திருச்சா?
கருப்பா கொண்டார் மாடு
நானே பார்க்கல.
தொட்டா குத்தம் பாத்துக்க. அருமையான மாடு, அருமையான மாடு. பிடிச்சு பார். மாடுக்க தள்ளி போயிருக்க, தயவுசெய்து மாடுக்க தள்ளி போயிரு. அருமையான மாடு, சூப்பர் மாடு. வாங்க வந்து பாரு, வந்து பாருடா, வாடா மாடு விடி வீரா வாடான்னு வா வாடா. Jallikattu பேரு மாடியா, Jallikattu பேரு வத்ரா KPM கார்ப சார் வர வேணாம், மாடு விளையாட்டுக்கு இருக்கு, ஏன் வர்றீங்க சார்? ஏய் தம்பி ஏன்டா இப்படி இருக்கிற, ஏன்டா அவங்கள போய் கூட்டி வர்ற? நல்ல சரியான ஆளா இருக்கியா. மாடு வெற்றி பெற்றது. KPM கருப்பா கொண்டார் மாடு வெற்றி பெற்றது. தோட்டா குத்தம் சார். காவல்துறை அதிகாரி ஐயா, நீங்க சேஃப்டியா இருங்க. நீங்க தான் சேஃப்டி எங்களுக்கு வேணும். கடைசி வரைக்கும் நீங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். பாத்துக்கங்க தம்பி, கவரை போடுங்க. ஆ KPM மாடுக்கு கவரை போடுங்க. அப்பா Jallikattu பேரவை பிஆர் சார்பா வந்த மாதிரியா ஐயா, பிஆர் சார்பா வந்த மாதிரி KPM வத்ரா KPM கருப்பா கொண்டார் மாடு. ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கா மாடு. இந்த மாடு ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரு கவரை போட்டுக்குங்க. அண்ணன் கவரை போடுங்க, இறங்குங்க. கவரை போடுங்க, இறங்காது. ஏய் தம்பி ஏழு கிலோ இருக்க போட்டா தெரிச்சு போய் பாத்துக்க.
போட்டா தெரிச்சே போகும்.
போயிட்டு வந்துருச்சா? வந்து நான் வாசல் பண்ணி திரும்பி ஒரு ரெக்கார்டில் பாரு. Maadu ரெக்கார்ட் போட்டேன்.
ஹலோ, அருமையான Maadu. கவரு போடுங்க, மாட்டுக்காரு கவரு போடுங்க. ஏ தம்பி வாயா, மாட்டுக்காரு பச்சை கவரு வாயா. ஏண்டா எல்லா பேரும் நீங்க இந்த சின்ன பையனை கூப்பிட சொல்றீங்களா? பாவத்தை. ஆனா சார் இப்ப வாங்க, வண்டி நீங்க வண்டி வரலாம். இப்ப வாங்க, பின்னாடியே வாங்க, வாங்க சார். ஆ அப்போ அப்போ ஆத்தோ ஊரா ஓட்டையில ஊரா சாண்டி ஃபர்ஸ்ட் எய்டு கூட்டு போங்க.
கொஞ்சம் முன்னாடி வாங்க, வாடி வாசலுக்கு வாங்க. இந்த கவுரு போட்டது நம்ம வீரர்கள் இழுங்க, கொஞ்சம் வாங்க
ஏப்பா இரு ஒரு நிமிஷம். அண்ணே அது குட்டியானை வானே, பின்னாடி வானே. அண்ணே பின்னாடியே வாங்கண்ணே, குட்டியானை வாங்கண்ணே. ஐயா நீங்க உள்ள தள்ளி நின்றுக்கீங்க, நீ பின்னாடி வாங்க. இந்த மாடு கவர் போட முடியாது அவளுக்கு.
ஓசியில் ஓட்ட மாதிரி சூப்பராக இருக்கு.
அப்பா வாங்க வாங்க, அப்படியே வாங்க சார், வாங்க சார். கோயம்புத்தூர் அவருங்கப்பா பிடிச்சுப்பார். வாங்கண்ணே, டாடா ஏசி வாங்கண்ணே. புத்திரா மாவட்டம் எல்லா செலவும் பண்ணி கொடுத்துருவாருண்ணே. வாணே, நம்ம மாவட்ட தங்கமான ஆளு, எல்லா செலவும் பார்த்துக்கிடுவாரு. என்னண்ணே அண்ணே மாவட்டம் செஞ்சு கொடுத்துருவார்ல, வாங்க. வண்டியே வாங்கி கொடுத்துருவாரு புதுசு. வாங்க வந்துருங்க, வாங்க. ஐயப்பா வண்டிக்கார தம்பி இறக்கி விட்டு டிரைவர் மாத்து.
சார். நீங்க வண்டியை உள்ள கொண்டு வாங்க சார்.
வானே உள்ள உள்ள வானே. அண்ணா எங்க அண்ணன் உனக்கு புது வண்டியே வாங்கி கொடுத்துருவாரு.
நீங்க உள்ள வாங்க, நீங்க உள்ள வாங்க.
ஆ நம்ம வண்டி உள்ள வாப்பா. அப்பா நம்ம வண்டி மதுரை டீம் வண்டி உள்ளவா.
அண்ணா இந்த மைக் செட்டுக்காரர் கொஞ்சம் மேடைக்கு வாங்கண்ணே.
ஆ கவரப்படு. ஆ கொண்டே வருவாரு சாரு, பாத்துக்க. அதிகாரி கண்ணு துப்பாக்கி இப்ப எல்லாம் ரெடியா இருக்கு. அண்ணா ஏ என்னையா போய்க்கிருக்க? ஐயப்பா அண்ணா சுற்றுலாம சுத்திட்டே இருக்காரு. தம்பி இங்க வாயா. எப்பா எங்க மதுரை வண்டி உள்ள விடுங்கயா. மதுரை வண்டி உள்ள வரட்டும்.
அண்ணா இந்த வண்டியை மாட்டிட்டு அணைச்சு நீங்க நில்லுங்களே, நீங்க போகாதீங்க தயவு செய்து.
இந்தாண்டா பாய்
அண்ணே அங்கிட்டு வானே, அங்கிட்டு போனேன்.
பாய்.
ஏய் தம்பி இங்க ஏறாங்கடா. தம்பி இந்த சாப்பாடு எடு. அதான் இருக்கு முடியாது. ஆ வாங்க சார். ஆத்தெடுத்து இந்த போர்ஸ் சரியான டீமோட வருதுப்பா. வாங்க சார்.
யாருண்ணே
காவல்துறை ஐயா ஐயா வாங்க ஐயா. ஏ ஏ கவுரு போடுறோம்.
இந்த மஞ்சள் சரவணன் பக்கத்துல அவரா?
இந்த மாதிரிக்காரா பாத்தர் அப்படி ஒண்ணு இல்ல. ஆறு அப்படி. ஆ என்ன எங்கிட்ட வா, எங்கிட்ட வா, எங்கிட்ட
மாடுக்கு உள்ள தகவல்.
இந்த மாதிரி ஆ கிட்ட வாடா.
செட்டு
எங்க அப்ப வந்து உள்ள வாங்க. ஏய் உள்ள வாயா, அப்படியே வாடா. என்ன வர மாட்டேங்கிறாரு? கவலைப்படுற முத அண்ணே.
ஹலோ ஹலோ ஹலோ
எதுக்கு எங்கிட்டு கோவத்துல இருந்துச்சு தெரியல.
அண்ணே சவுண்ட் வைங்கண்ணே, சவுண்டு
ஐயா காவல்துறை ஐயா கீழே இறங்கிறாதீங்க, கொலவெறியில இருக்கு.
அண்ணே, சவுண்ட் வைங்கண்ணே. ஹலோ ஹலோ ஹலோ, நல்லா சவுண்டு வச்சீங்கப்பா. ஆ
தம்பி தம்பி ஆ போடு.
அது படிக்கலையா? அத்துட்டாங்களா?
எப்பா வினோத்து மாரியா வத்தராப்ப வத்தராப்பு மாடு போ.
தம்பி மைக் செட் தம்பி, ஒரு ஸ்பீக்கர் வேலை செய்யலாம், கொஞ்சம் வேகமா வாங்க. ரைட் சைடு இருக்க டை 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 டிக்கே மேல டிக்கே மேல
ஏய் KPM KPM Maadu கவுரு போடுங்க.
இருந்து தண்ணி எடுத்துட்டீங்களா?
இதே மாதிரி தானே பண்ணுச்சு அழகுமலையில. ஏ இந்த அது
அண்ணே அண்ணே அண்ணே, வேன்காரனே, டிரைவர்னே டிரைவர்னே, என்னமாச்சும் தோதலாத்து கொண்டு வா.
ஐயப்பா ஆத்தடி ஆத்து என்ன அது சார் வாங்கணும் சார், இறங்கிறாங்க தயவு செய்து வாங்கணும் சார், வேணாம் சார்.
ஐயோ ஏ அந்த வண்டி சும்மா, இந்த வண்டி வந்து சும்மா எதுக்கு வண்டி, இந்த வண்டி எதுக்குன்னு எனக்கு தெரியல. ஆ இதுல பத்தாவதுக்கு இன்னும் ரெண்டு மாடு வேற வந்துகிட்டு இருக்கு. வாங்கப்பா. ஆ அதே மாதிரி ஓட்டு போயிருங்க, அப்படியே போங்க. மாடு வருது. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை, எதிராக மாடு வருது, எதிராக மாடு வருது. மாட்டுக்கு மாட்டுக்கு சண்டை. இந்த அவங்க மாடு பின்னால வருதுன்னு நினைச்சு வண்டி போய்கிட்டு இருக்கியா? அட கொடுமையே கொடுமை, மாட்டை இழுத்து வரோம்னு நினைச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அது எங்க நிக்குது
டைம் லேட் ஆகுது,
தம்பி?
தயவு செய்து சீக்கிரம் அவருங்க.
நான் வயர் கனெக்ஷன் கொடுக்குறேன். டேய் வயரை விடுங்கடா, அதுல கரண்ட்.
ஏய் என்னப்பா அந்த KPM மாடு போங்க, ஏன் இப்படி பண்றீங்க? கவுரை போட்டு போடுங்கப்பா. ஏய் போறியா போய் ஆனந்த ஆறு அவரு.
சார் தம்பி, இந்த மாடுகள் தம்பி எதுக்கு வா.
ஆ எங்க சாப்பிட்ட கொடுங்க, கவர் போடுவாங்க தம்பி. இந்த மாதிரி கவர் போடுவாங்க. ஆ அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம்.
ஐயா
ஏய் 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 பத்தி விடியா, பத்தி விடியா, அழியா. ஏய்
ஏப்பா இங்க நிக்கிற கொஞ்சம் தள்ளி இல்லையா
போட்டோம் போட்டோம்.
தம்பி? எச்சரிக்கை எச்சரிக்கை.
ஏய் வாயா.
வண்டியில ஏற மாட்டீங்களா?
சார். டேய் அப்புறம் என்ன கயிறு ஒரு லூசு பேல மாடு போட்டு
இருங்க இருங்க அண்ணா அண்ணா இருண்ணே இருண்ணே கத்தாதுண்ணே இருண்ணே கவுரு போடுறாங்க.
இல்ல அந்த அந்த மாட்டுக்கு
இந்தா போடுறாங்க. இருங்க இருங்க. அப்படியே இன்னொரு கவுரு கொடுங்க, அப்படியே ஜாயின் அடிக்கட்டும். ஏய் என்ன?
தம்பி, அது நீ கயிறு ஓடுற டிப்ளமோ,
ஆ சார் உங்க கவுரு கொண்டு வாங்க, ஜாயின் அடிச்சுக்கிடுவோம்.
அது கயிறு கலட்டுறதுக்கு எம்சிஏ படிச்சிருக்கடா. நீ டி டிப்ளமோ தான் படிச்சிருக்க கயிறு ஓட்டுறதுக்கு. அது கயிறை கலட்டுறதுக்கு எம்சிஏ படிச்சிருக்கு. அந்த மாதிரி கலட்ட பாரு சைஸா போட்டான்னா சிறுத்தை சிக்கிருச்சுடா, சிக்கிருச்சுடா, சிங்கம் மாட்டிக்கிருச்சு, சிங்கம் மாட்டிக்கிருச்சு.
சூப்பர். ஆ வாங்க வண்டி வாங்க, கிட்ட வாங்கண்ணே. அப்படியே கவுரு கவுரு இன்னொரு கவுரு ஜாயின் பண்ணு, இன்னொரு கவுரு ஜாயின் பண்ணு.
அண்ணே அண்ணே அண்ணே
இந்த வந்துருச்சு கவுரு, இன்னொரு கவுரு வந்துருச்சு.
தம்பி, சிங்கம் மாதிரி மாட்டிக்கிருச்சு. அண்ணா தம்பி, அண்ணே அண்ணே அந்த ராணுவ வண்டி அப்படியே லேசா வர
ஆ வந்துருச்சு.
சார். அண்ணே டிரைவர் தம்பி, டிரைவர் தம்பி அப்படியே லேசா விடுங்க.
அண்ணே அப்படியே எழுதிட்டு போயிருங்க தம்பி.
அண்ணே வாங்க அண்ணே,
மாடுங்க கவுரு. ஏய் நீ இழுத்து வச்சுக்க, ஓட்டதான் விழுவான் வண்டியில ஏறிய பாத்துக்க.
அண்ணே டிரைவர்ண்ணே சும்மா வானே
போட்டா தப்பிக்கவே மாட்டேன், போட்டா தப்பிக்கவே மாட்டேன். இங்கிட்டு வாங்க சார், வண்டி இப்படி வாங்க. அண்ணே அண்ணா வண்டி இப்படி வாங்க.
சார். அண்ணே டிரைவர் அண்ணே இதை விட்டுனே இரு இரு, அப்படியே இரு, அப்படியே இரு தம்பி.
வண்டி மாட்டிக்கிடுச்சுப்பா, தள்ளி விடுங்க.
இந்த இந்த கயிறு அவங்கள போடுங்க தம்பி. டேய் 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 ரோஸ் கலர் சட்டை, டேய் ரோஸ் கலர் சட்டை, டேய் ரோஸ் கலர் சட்டை. அதோட இப்போ வண்டியில ஓடுறான். ஆ ஆ வண்டியில சுத்துறான் முதல். டேய் வண்டியில சுத்துறா நீ. டேய் டேய் யாரா லூசா நீ? வண்டியில சுத்துறா முதல். இப்பதான் வந்து ஆனா அவனை போட்டுக்கிட்டு இருக்க.